அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸ்ஸஹ்பிஹி அஜ்மாயின். அம்மாபாத். Welcome back to Tamil Islamic guidance. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மறக்காமல் கமெண்ட்டில் அல்ஹம்துலில்லான்னு சொல்லுங்கள். இன்னும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா உங்களை சேர்ந்தவங்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த ஒரு வீடியோவுக்கு லைக் கொடுங்க. ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் கொடுக்குற ஒரு லைக் இந்த வீடியோ மற்றவங்களுக்கு போய் எடுத்து காமிக்கும். நீங்கள் பார்த்து அமல் செய்த மாதிரி அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா அவர்களுக்கும் அந்த ஒரு வாய்ப்பை கொடுப்பான். அல்லாஹ் அவங்களுக்கும் ஒரு நேர்வழியை வச்சுருக்கலாம். இதை ஓதுறதுனால அல்லாஹ் அவர்களுக்கு அந்த நன்மையை வச்சுருக்கலாம். அதனால் இன்ஷா அல்லாஹ் மறக்காமல் இந்த ஒரு வீடியோக்கு லைக் கொடுங்க. எல்லாருக்குமே போய் காட்டும் இன்ஷா அல்லாஹ். உங்களை சேர்ந்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதே போல் போன வீடியோவில் நிறைய பேர் அல்ஹம்துலில்லான்னு சொல்லியிருந்தீங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. இதுக்கு மேலே அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா ரொம்ப மகிழ்ச்சி அடைந்திருப்பான். அது மட்டும் இல்லாமல் மன கஷ்டத்துலேருந்தும் கவலையிலிருந்தும் அல்லாஹ்வை புகழ்ந்து அல்ஹம்துலில்லான்னு சொன்னீங்க இல்லையா, அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா உங்களுடைய வாழ்க்கையை செழிப்பாக்கி பரக்கத்தாக்கி சிறப்பாக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன்னு கூறிடுங்க இன்ஷா அல்லாஹ். அதே போல் மறக்காமல் கமெண்ட்டில் துவாவுக்காக வேண்டுங்க. உங்களை அனைவருக்காகவும் துவா செய்வேன். ஏன்னா இருக்கக்கூடியது ரமலானுடைய மாதத்தில் இருக்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் உங்களை அனைவருக்காகவும் துவா செய்யப்படும் இன்ஷா அல்லாஹ். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரமலான் பிறை 1 ஆரம்பமாக போகிறது. நம்ம எல்லோருமே காத்துக்கிட்டு இருக்க ஆசைப்படக்கூடிய ஒன்று இதுதான். எப்படா ரமலான் வரும், எப்படா நம்ம அல்லாஹுக்காக நோன்பு வைக்கணும், நம்ம காத்துக்கிட்டு இருக்கிற இந்த ஒரு ரமலான் மாதம் வரப்போகிறது இன்ஷா அல்லாஹ். வருடம் முழுவதும் இந்த அமலின் மூலமாக எந்த ஒரு ஆபத்தும் வராமல் அல்லாஹால நம்மளை பாதுகாப்பான். இன்னும் நம்ம எவ்வளவோ கஷ்டத்துலையும் கவலையிலும் கடன்லையும் இருப்போம். அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா இந்த அமலின் மூலமாக கடனிலிருந்து அல்லாஹால கஷ்டத்திலிருந்து உடனே நம்மளை பாதுகாப்பான். நடக்காதுன்னு கைவிட்ட காரியத்தை கூட இந்த ரமலான் மாதத்தை பொருட்டு அல்லாஹால நமக்கு நடத்தி கொடுப்பான். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த ஒரு சின்ன சின்ன ஒரு அமல் தான், இலகுவான அமல் தான், நம்ம எல்லோருமே செய்யக்கூடிய அமல் தான். ரமலான் மாத தொடக்கத்திலிருந்து இந்த அமலை செய்பவருக்கு அல்லாஹால அவனுடைய ரஹ்மத்தை கொடுக்கிறான், அவனுடைய பாதுகாப்பை நம்மீது இறக்குகிறான். அவனுடைய ரஹமத்து இறங்கிருச்சுன்னா நமக்கு எந்த ஒரு கஷ்டமும் வராது, எந்த ஒரு கடன் பிரச்சனையும் வராது. அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா நமக்கு கடனிலிருந்தும் கஷ்டத்திலிருந்தும் நம்மளை பாதுகாத்து ரஹமத்தை நம் மீது பொழிகிறான், நம் மீது பாதுகாப்பை அல்லாஹால இறக்குகிறான். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த ஒரு சின்ன அமலை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்ஷால்லா எந்த ஒரு சந்தேகமாக இருந்தாலும் இன்ஷால்லா கமெண்ட்டில் கேளுங்க. அல்லாஹ் நமக்கு கொடுத்த ஒரு பெரிய பாக்கியம்தான் இந்த ரமலானுடைய மாதம். அடுத்த வருடம் நம்ம இருப்போமா இருக்க மாட்டோமான்னு தெரியாது. நம்மிடத்திலிருந்து இருக்கின்றவங்க இந்த வருடம் இந்த மாதத்தில் நம்மிடம் இல்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடத்திலிருந்து அவங்களுக்காக அதிகம் அதிகம் நம்ம துஆ செய்யணும். இன்ஷா அல்லாஹ் அதிகமாக இந்த வருடம் நமக்கு கடைசி வருடமாக கூட இருக்கலாம் என்று நாம் நினைத்து அதிகம் அமல் செய்யக்கூடிய ஒரு மாதமாக இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விடத்தில் அதிகம் அதிகம் நெருங்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் இன்று பிறையிலிருந்து ரமலான் ஆரம்பிச்சிடும். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விடத்தில் இன்ஷா அல்லாஹ் அதிகமாக அமல் செய்யுங்க. இந்த அமலின் மூலமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு எவ்வளோ பெரிய விஷயத்தையும் அல்லாஹ் தஆலா லேசாக்கி கொடுப்பான். நம்முடைய தேவைகளை நிறைவேற்றி தருவான். நம்முடைய கஷ்டத்தை போக்கி கொடுப்பான். எவ்வளோ பேர் கஷ்டத்தில் இருக்கும், எவ்வளோ பேர் வேதனையில் இருக்கும். இந்த கஷ்டம் என்னிடத்திலிருந்து போகாதா, இந்த கஷ்டம் என்னை விட்டு விலகாதா, என்னுடைய கடன் தீராதா, என்னுடைய பிரச்சனை விலகாதா, கணவன் மனைவிக்குள்ள சண்டை விலகாதா, இப்படி எவ்வளவோ பிரச்சனைகள் என்னிடத்திலிருந்து விலகாதான்னு சொல்லிட்டு எவ்வளோ நம்ம கண்ணீர் வடித்து கொண்டு இருப்போம். யோசிச்சு பாருங்க. இந்த ரமலானுடைய மாதத்தில் இன்ஷா அல்லாஹ் அதிகம் அதிகம் நோன்பு வைங்க, அதிகம் அமல் செய்யுங்க, அதிகம் அதிகம் குர்ஆன் ஓதுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பான். தர்மம் முடிஞ்சவரை தர்மம் செய்யுங்க. ஏன்னா ரமலானில் நம்ம செய்ய போகும்போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு வாரி வழங்குவான். துன்பம் துயரத்திலிருந்து தடுத்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குழந்தை செல்வம், வீடு என அனைத்தையுமே அல்லாஹ் தஆலா கொடுக்கக்கூடியவனாக இருக்கான். நம்ம தர்மம் செய்யும்போது இந்த ரமலானுடைய மாதத்தில் முடிஞ்ச வரை நம்ம செய்யக்கூடிய மொதல் விஷயம்னு பார்த்திங்கனாலே நம்ம நோன்பு வைக்கணும். ரமலானுடைய மாதத்துடைய கண்ணியத்தை உணர்ந்து நம்ம நோன்பு வைக்கும்போது அல்லாஹ் தஆலா எவ்வளவு சிறப்பை தெரியுமா தரான். சொர்க்கத்துடைய வாசல்களை இந்த மாதத்தில் தான் அல்லாஹ் தஆலா திறக்கிறான். நரகத்தின் வாசல்கள் இந்த மாதத்தில் தான் மூடப்படுகிறது. புனித குர்ஆனை இந்த மாதத்தில் தான் அல்லாஹ் தஆலா இறக்கி வைத்துள்ளான். இன்னும் சொல்லப்போனால் ஷைத்தான் சங்கிலியால் கட்டப்படுகிறான், ஜின்களும் கட்டப்படுகிறது இந்த ஒரு மாதத்தில் தான். திர்மிதியில ஹதீஸ்களின் மூலமாக அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுக்கிறான். இன்னும் சொல்லப்போனால் இந்த மாதத்தின் பரக்கத்தை பாருங்க. நோன்பு வைப்பவருக்கு அல்லாஹ் தஆலா அர் ரயான் என்ற சொர்க்க வாசலை திறக்கிறான். அல்லாஹ் அக்பர், எவ்வளோ பெரிய நன்மையை பாருங்க. நம்ம நோன்பு வைக்கும்போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எவ்வளோ பெரிய நன்மையை நம்ம கொடுத்துருக்கிறான்னு பாருங்க. அதுவும் நாம் செய்த எந்த ஒரு நற்செயலாக இருந்தாலும் சரி 70 மடங்கு மேல் பெருக்கப்பட்ட நன்மையை அல்லாஹ் தஆலா இந்த மாதத்தில் கொடுக்குறான். பல ஹதீஸ்களின் மூலமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த மாதத்தை உயர்த்தி காட்டியிருக்கிறாங்க. அதனால இன்ஷா அல்லாஹ் முதல் விஷயம் அதிகமாக நீங்கள் நோன்பு வைங்க. இரண்டாவது பார்த்திங்கன்னா நம்ம செய்யக்கூடிய அல்லாஹ் தஆலா அதிகம் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் குர்ஆன் ஓதுறது. குர்ஆனை நீங்கள் அதிகமாக ஓதுங்க. உங்களுக்கு இலகுவான வழியை நான் சொல்லித்தரேன்.
மொதல் விஷயம், குர்ஆன் நம்ம ஓதுறோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு 3 ஜுசு ஓதுனீங்க அப்படின்னா 10 நாளில் ஒரு குர்ஆன் முடிச்சிருவீங்க. அப்போ 30 நாட்களில் நீங்கள் ஓதி வரும்போது 3 குர்ஆன் நீங்கள் இலகுவாக ஓதி முடித்திடலாம் இன்ஷால்லா. இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இல்லை எனக்கு குர்ஆன் வந்து மெதுவாக தான் ஓதுவேன், கொஞ்சம் திக்கி திக்கி தான் ஓதுவேன் அப்படின்றவங்க கண்டிப்பாக ஒரு நாளைக்கு ஒரு ஜுசு மட்டும் ஓதுங்க. அப்போ ஒரு மாதத்திற்கு ஒரு குர்ஆனை ஓதி முடிச்சிருவீங்க. உங்களுடைய எண்ணத்தை தான் அல்லாஹ் தஆலா பார்க்குறான். நீங்கள் நிய்யத்து வச்சு நீங்கள் செஞ்சு பாருங்கள். அல்லாஹ் தஆலாவே உனக்காக நான் நேரம் ஒதுக்கி உனக்காக இந்த ஒரு மாதத்தில் இந்த முறைப்படி ஒரு குர்ஆன் ஓதுறேன், 2 குர்ஆன் ஓதுறேன் நியத்து வச்சு இன்ஷா அல்லாஹ் ஓதுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த நிய்யத்தின்படியே அல்லாஹ் தஆலா உங்களை கூட்டிகிட்டு நீங்கள் மனதில் என்ன நியத்து வச்சு நீங்கள் ஓதுனீங்களோ, 2 குர்ஆன் நான் ஓதி முடிப்பேன் நியத்து வச்சு ஓதுறீங்களா, அல்லாஹ் தஆலா உங்களை நேர் வழியில் காட்டி 2 குர்ஆனை ஓதி முடிக்க வைப்பான், 3 குர்ஆனை ஓதி முடிக்க வைப்பான். நியத்தை தான் அல்லாஹ் தஆலா பார்க்குறான், எண்ணத்தை தான் பார்க்குறான். அதனால் இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக இந்த முறைப்படி குர்ஆன் ஓதுங்க. அடுத்து என்ன அமல் அப்படின்றத நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி, இந்த மாதத்தில் நம்ம என்ன அமல் செய்யணும் அப்படின்றத பார்க்குறதுக்கு முன்னாடி அடுத்து ஒரு விஷயம், அல்லாஹ் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் தர்மம். தர்மம் முடிஞ்ச வரை செய்யுங்க. ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் இஃப்தாருக்காக இருந்தாலும் சரி, சஹருக்காக இருந்தாலும் கஷ்டப்படக்கூடியவங்களுக்கு இன்ஷால்லா நீங்கள் உதவி செய்யும்போது அல்லாஹ் தஆலா ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறா. இந்த தர்மம் செய்கிறனால நமக்கு என்னத்தை அல்லாஹ் கொடுக்குறான் தெரியுமா? ரமலானில் நம்ம செய்யும்போது அல்லாஹ் தஆலா நம்ம மீது வாரி வழங்குறான் அவனுடைய அருளை. துன்பங்கள் துயரங்களை தடுத்து கெட்ட விதியை விட்டும் அல்லாஹ் தஆலா பாதுகாக்கிறான். குழந்தை செல்வத்தை அல்லாஹ் தஆலா கொடுக்குறான். வீடாகட்டும் செல்வமாகட்டும் கடன் பிரச்சனையாகட்டும் அனைத்தை விட்டும் அல்லாஹ் தஆலா பாதுகாத்து நமக்கு செல்வத்தை கொடுக்கிறான். கடனை விட்டு பாதுகாத்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு வீடு நீங்கள் கேட்குறீங்களா, வீடுகளை அல்லாஹ் தஆலா கொடுக்குறான் நம்ம தர்மம் செய்கிறனால. அதனால் முடிஞ்ச அளவு உங்களால் முடிஞ்ச அளவு குறைந்தது ஒரு 10 ரூபாவாவது நீங்கள் செலவு பண்ணுங்க ஒரு நாளைக்கு. யாருக்காவது நீங்கள் தர்மம் செய்யுங்க. இல்லை ஒரு உண்டியல்லையாவது போட்டு வச்சு அந்த மாதம் ரமலான் மாதம் முடியும் வரை யாருக்காவது நீங்கள் முழுசாக சதக்கா செய்து கொடுக்கலாம், ஏதாச்சும் ஒன்று வாங்கி கொடுக்கலாம். அதனால இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக தர்மம் செய்யுங்க. அதுக்கடுத்து நன்மையான எந்த அமலையுமே நீங்கள் செய்யலாம். ஏன்னா இந்த மாதத்தில் எந்த அமல் செய்தாலுமே அல்லாஹ் தஆலாவுக்கு விருப்பமானதாகவும் அல்லாஹ்விடத்தில் உயர்ந்ததாகவும் தான் இருக்கும். அதனால் இன்ஷா அல்லாஹ் இன்று மஹரிபிலிருந்து பிறை பார்த்த உடனே பிறை பார்த்த துவா ஓதிட்டு இன்று மஹரிபிலிருந்து மஹரிப் தொழுகை தொழுது விட்டு இன்ஷா அல்லாஹ் சூரா முல்க் 67வது சூறாவாகிய 30 ஆயத்துக்களை கொண்ட சூறா நம்ம எல்லோருமே ஓதக்கூடிய ஒரு சூறா தான். அதனால் உங்களுக்கு இலகுவான அமலைத்தான் நான் சொல்கிறேன். இன்ஷா அல்லாஹ் இந்த சூறா முழுக்க நீங்கள் 30 நாட்களுமே நீங்கள் ஓதி வரணும். ஒரு முறை தான் நீங்கள் ஓதுறீங்க. இந்த 30 நாட்களின் பாதுகாப்பையும் தரக்கூடிய ஒரு சூறாவாக இருக்குது. இன்ஷா அல்லாஹ் இதை நம்ம தினமும் ஒரு முறை ஓதி வரும்போது அல்லாஹ் தஆலா அந்த 30 நாட்களும் அல்லாஹ் தஆலா நம்மளுக்கு பாதுகாப்பை கொடுக்கிறான். அது மட்டும் இல்லாமல் மறுமையில் கபரின் வேதனையிலிருந்தும் நமக்கு பாதுகாப்பு கிடைக்குது. அந்த கபரின் தண்டனையிலிருந்து நமக்கு பாதுகாப்பு கிடைக்குது. அதனால் கண்டிப்பாக இந்த மாதத்தில் இன்ஷா அல்லாஹ் இதை நீங்கள் ஒரு தடவை தான் நீங்கள் ஓதுறீங்க. எல்லா நாட்களுமே நீங்கள் ஓதிக்கொள்ளணும். அடுத்து சூரத்துல் வாக்கியா ரொம்ப முக்கியமான ஒரு சூரா, நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான முக்கியமான ஒரு சூரா, கடன் பிரச்சனையிலிருந்து அல்லாஹால பாதுகாக்கக்கூடிய ஒரு சூரா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாக்களித்த ஒரு சூரா. இன்ஷா அல்லாஹ் இந்த சூறாவை நம்ம தினமும் ஒரு தடவை தான் ஓதுறோம். ஓதி வரும்போதே அல்லாஹால வறுமையை விட்டும் நம்மளை பாதுகாத்து விடுகிறான். அதனால் கண்டிப்பாக சூரத்துல் வாக்கியாவையும் சூரத்துல் முல்கையும் மஹ்ரிப் தொழுகை தொழுது விட்டு இன்ஷா அல்லாஹ் ஒரு முறை தான் ஓதுறீங்க. எல்லோருமே செய்யக்கூடிய இலகுவான அமலை தான் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். அடுத்து முக்கியமான ஒரு சூரா சூரத்துல் ஃபத்தஹ், வெற்றி அளிக்கக்கூடிய ஒரு சூரா. 3 முறை இன்ஷா அல்லாஹ் ஓதுங்க. பிறை பார்த்த உடனே இந்த சூறாவை 3 தடவை ஓதுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வருடம் முழு ரிசுக்கை அள்ளி கொடுப்பான், பரக்கத்தை அல்லாஹ் தஆலா கொடுப்பான். எந்த ஒரு காரியமாக இருந்தாலுமே சரி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதில் வெற்றியை கொடுப்பான். நம்ம எந்த விஷயத்தை அல்லாஹ்விடத்தில் கேட்குறோமோ அல்லாஹ் தஆலா பரிபூரண வெற்றியை கொடுத்து பரக்கத்தை கொடுப்பான். ஒரு மனிதனுக்கு தேவையான அவசியமானது ஒன்று பரக்கத்தும் மன நிம்மதியும் தான். நிம்மதியையும் சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு சூறாவாக இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு இலகுவான வழியைத்தான் சொல்லியிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் எந்த அமலை நீங்கள் செய்தாலும் உயர்த்தப்படக்கூடிய அமலாகத்தான் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் இந்த பிறை பார்த்ததிலிருந்து ரமலான் முடியும் வரைக்கும் இன்ஷா அல்லாஹ் இந்த சூறாவை நீங்கள் அதிகப்படுத்தி இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு நாளும் ஒரு முறை தான் இன்ஷா அல்லாஹ் ஓதுறீங்க. இன்ஷா அல்லாஹ் ஓதிட்டு இறுதியாக அல்லாஹ்விடத்தில் அதிகமாக பாவ மன்னிப்பு கேட்கணும். முழுமையாக அஸ்தகஃபிருல்லாஹ் அஸ்தகஃபிருல்லாஹ் என்று மனம் வருந்தி இன்ஷா அல்லாஹ் பாவ மன்னிப்பு துவாவுக்காக இன்ஷா அல்லாஹ் இந்த அஸ்தகஃபிருல்லாஹ் என்று ஓதுங்க. இதை ஓதி வரும்போது அல்லாஹ் எண்ணற்ற ஒரு பரக்கத்தான சூழ்நிலையை ஏற்படுத்துவான், எண்ணற்ற நன்மைகள் கிடைக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதிய ஒரு திக்ராகவும் இருக்கும். நம்முடைய தேவைகளை அல்லாஹ் நிறைவேற்றி கொடுப்பான். அவ்வளவு சிறப்பு பெற்ற ஒரு திக்கராக இருக்குது. இதை ஓதிவிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துவா செய்யுங்க. யா அல்லாஹ், இந்த மாதத்தில் எந்த ஒரு தடையும் இல்லாமல் உனக்காக நான் நோன்பு வைக்கணும், உனக்காக குர்ஆன் ஓதணும், உனக்காக அதிகம் தர்மம் செய்யணும், உனக்காக அதிக அதிக அமல் செய்து உன்னிடம் நாங்கள் நெருங்கி வரணும் ரஹ்மானே என்று அல்லாஹ்விடத்தில் அதிகமாக நீங்கள் துவா செய்யுங்க. நீங்கள் துவா செய்கிறது அல்லாஹ் விரும்புகிறான். அல்லாஹ்விடத்தில் அதிகமாக கேட்கக்கூடியதுதான் அல்லாஹ் அதிகமாக விருப்பப்படுறான். ஒரு நாள் நம்ம துவா செஞ்சுட்டு விட்டுறக்கூடாது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு 5 நேர தொழுகையும் வந்து கலா இல்லாமல் இன்ஷா அல்லாஹ் தொழுது அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துவா செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நேரான வழியை காட்டுவான். வருடம் முழுவதும் அல்லாஹ் தஆலா பரக்கத்தை கொடுப்பான். எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் அல்லாஹ் தஆலா உங்களை பாதுகாப்பான். எந்த ஒரு தடையும் இல்லாமல் அல்லாஹ் தஆலா உங்களை நோன்பு வைக்க அல்லாஹ் தஆலா கிருபை செய்வான். அதனால் இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக இந்த அமலை செய்து ஒவ்வொரு நாட்களும் ஒவ்வொரு நேர தொழுகைக்கு பிறகும் இன்ஷா அல்லாஹ் அதிகம் அதிகம் துஆ செய்து அல்லாஹ்வுடைய அன்பையும் அருளையும் பெறணும். எனக்காகவும் இன்ஷா அல்லாஹ் அதிகம் அதிகம் துஆ செய்யுங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த ஒரு வீடியோக்கு லைக் கொடுங்க. இதன் காரணமாக கூட நிறைய பேர் பார்த்து ஓதலாம். அல்லாஹ் இந்த ரமலானுடைய மாதத்தில் உங்களுக்கும் நன்மை கொடுக்கும். அதுவும் இரட்டிப்பான நன்மை அல்லாஹ் கொடுப்பான். நீங்கள் பார்த்து ஓதுறதன் காரணமாகவும் மற்றவங்களுக்கு நீங்கள் எடுத்து காட்டுவதன் காரணமாகவும் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் பயன்பெற மாதிரி தான் ஒவ்வொரு வீடியோக்களும் போட்டு கொண்டு வரோம். இன்னும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் எல்லாம் வல்ல அல்லாஹ் இந்த ரமலானுடைய மாதத்தை நம் ஒவ்வொருவரும் அடைந்து நோன்பு வைக்கக்கூடியவர்களாகவும் அதிகம் அதிகம் குர்ஆன் ஓதக்கூடியவர்களாகவும் அதிகம் இந்த மாதத்தில் தர்மம் செய்யக்கூடிய அடியாராகவும் ஒவ்வொரு அடியாராகவும் ஆக்கியருள்வானாக. ஆமீன் ஆமீன் கூறுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.